கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான வேதவசனம் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். டிங் டாங் அழைப்பு மணி ஓசையை கேட்டு ஜீவா கதவை திறந்தான். அங்கு ராதா ஆண்டி நின்று கொண்டிருந்தார்கள். அம்மா என்று குரல் கொடுத்துவிட்டு டிவியில் ஆர்வமானான். ஜீவாவின் அம்மா சுகுணாவுக்கு குளிர் ஜுரம். அவரை நலம் விசாரிக்கவே சக ஊழியரான ராதா ஆண்டி வந்திருக்கிறார். கூடத்தில் சிதறி கிடக்கும் புத்தகங்கள், இறைந்து கிடக்கும் பாத்திரங்கள், நடுவில் அமர்ந்து டிவி பார்க்கும் ஜீவா. சுகுணா இருக்கும் அறை நோக்கி போவது ஆண்டிக்கு சிரமமாக இருந்தது. வாங்க ராதா, மெல்ல அழைத்தாள் அம்மா. அருகில் அமர்ந்த ஆண்டி உடல் நலம் விசாரித்து சிறிது பேசிவிட்டு விடை பெற்றார். அறையை விட்டு வெளியில் வந்தவருக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் வைத்திருக்கும் இடம் பார்த்து போய் குடித்தார். ஆண்டி, எனக்கும் தண்ணீர் என்றான் ஜீவா. அவனுக்கு தண்ணீர் கொடுத்தார். குடித்துவிட்டு டம்ளரை அவரிடமே நீட்டினான் ஜீவா. கண்ணா, நல்லா படிக்கிறியா? இப்போ நடந்த டெஸ்டில் நான் தான் ஃபஸ்ட்டு. மீண்டும் டிவியில் மூழ்கினான். பிறகு, இது பழைய மேட்ச் ஆண்டி, நான் நல்லா படிப்பேன், சும்மா ரிலாக்ஸுக்கு தான் இதெல்லாம் என்றான். மனசோர்வை போக்க வேறு விஷயங்களில் ஈடுபடுறது நல்லது தான். நீ பார்க்கிற விளையாட்டில் எல்லா விளையாட்டு வீரருக்கும் கோல் போட தெரியும். ஆனால் எல்லாராலும் கோல் போட முடியறது இல்லை. ஆனால் நிறுத்தினார். நான் சூப்பராக படிப்பேன் ஆண்டி. அது உன் திறமை. கிடைக்கிற சின்ன சின்ன சந்தர்ப்பத்தையும் தவற விடாமல் அடிக்கிறவர் தான் கோல் போட முடியும். ஆனால் உன்ன மாதிரி மாணவர்கள் சிலர் எத்தனையோ வாய்ப்புகளை கண்டுக்காம இருக்காங்க. படிக்கிறது மட்டும்தான் வேலைன்னு நினச்சி தன் சொந்த வேலையை கூட செய்ய தெரியல. நல்லா இருந்தபோது உனக்காக உழைத்த அம்மாவுக்கு காய்ச்சல் வந்தபோது அவருக்கு உதவ நீ தயாரா இல்லை. படிப்பை தவிர வீட்டை சுத்தப்படுத்துறது, அம்மா அப்பாவுக்கு நம்மால் ஆனதை செய்வது கூட நல்ல ரிலாக்ஸ் தான். இந்த வயசில் உனக்கு வீட்டுக்கு வந்தவரை வரவேற்க கவனிக்க தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து குடிக்கவாவது தெரியணும் என்றார் அழுத்தம் கொடுத்து. சரி ஜீவா, நான் வரேன், கிளம்பி போனார் ஆண்டி.
லொக் லொக் இருமல் சத்தம். இதோ நான் வரேன்மா. அவசரமாக அம்மாவை கவனிக்க ஓடினான் நல்ல பிள்ளையாக. இருமலை கட்டுப்படுத்தி கொண்டு ஜீவாவை ஆச்சரியத்தோடு பார்த்தார் அம்மா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம் பிள்ளைகள் மீது அளவு கடந்த பாசம் வைத்து தாம் அடைந்த கஷ்டம் தன் பிள்ளைகள் பட்டுவிடக்கூடாது என்று ஒவ்வொரு காரியத்தை நாம் பார்த்து பார்த்து நம் பிள்ளைகளுக்கு செய்கின்றோம். நல்லதுதான். அந்த பிள்ளை அந்த அன்பை பயன்படுத்தி தவறு செய்யாத வரை. இந்த கதையில் வரும் சம்பவம் போலத்தான் இன்று அநேகருடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது. படிப்பை தவிர வேறு எந்த காரியமும் செய்ய தெரியாத சிறு குழந்தைகள் மட்டுமல்ல, கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட தன்னுடைய கடமையை செய்ய தெரியாமல் இருக்கின்றனர். அதனால்தான் தனியாக எங்காவது செல்ல நேரும் போது மிகவும் கலங்கி திகைத்து நிற்கின்றனர். அவர்களால் சுயமாக யோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யவும் முடிவதில்லை. சிறு வயது முதலே வீட்டு வேலைகளை செய்ய, வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோரையும் சாரும். அப்படி கற்றுக் கொடுக்கும் போது முதிர் வயதிலும் அதை விடாது பற்றி கொண்டு வாழ்வில் மிக உயர்ந்த பதவிகளை அடைவார்கள் என்பது நிச்சயம். ஜபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வளர உதவி செய்யுங்க. பிள்ளைகளுக்கு படிக்க ஞானம் தாருங்க. ஜீவன் சுகம் பலன் தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.